சிஎஸ்கே சிஇஓ-வாக தோனி அடுத்த சீசனில் கம்பேக் கொடுக்க முடியுமா? சரி செய்ய வேண்டிய பிரச்சனைகள் என்ன? ipl தொடர் வரலாற்றுல சிஎஸ்கே அணி ஃபர்ஸ்ட் டைம் புள்ளிப்பட்டியல்ல கடைசி இடத்துல நிறைவு செய்யறது உறுதியாயிடுச்சு. இந்த நிலையில அடுத்த சீசன்ல சிஎஸ்கே அணி கம்பேக் கொடுக்கறதுக்கு என்னென்ன மாற்றங்கள் செய்யணும் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். ipl cricket தொடர்ல ராஜஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில சிஎஸ்கே அணி 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்துல தோல்வியை சந்திச்சது. இந்த போட்டியில அடைஞ்ச தோல்வி காரணமா சிஎஸ்கே அணி புள்ளிப்பட்டியல்ல கடைசி இடத்துல நிறைவு செய்யக்கூடிய நிலை உருவாயிருக்கு. சிஎஸ்கே வரலாற்றுல இதுவரைக்கும் ஒரு தடவை கூட புள்ளிப்பட்டியல்ல கடைசி இடத்துல நிறைவு செஞ்சதில்ல. இதனால தோனி ஆடின கடைசி சீசன்ல சிஎஸ்கே அணி இப்படி ஒரு சாதனையோட நிறைவு செய்யணுமா அப்படின்னு ரசிகர்கள் சோகத்தை வெளிப்படுத்திட்டு வராங்க. இதுக்கிடையில நேற்றைய ஆட்டத்துக்கு பின்னாடி செய்தியாளர்கள் கிட்ட பேசின பயிற்சியாளர் ஸ்டீஃபன் பிளம்மிங் சிஎஸ்கே அணி விளையாடின விதத்துக்கு புள்ளிப்பட்டியல்ல கடைசி இடத்துல இருக்கிறது சரிதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அடுத்த சீசன்ல சிஎஸ்கே அணிக்காக சிறந்த திட்டங்களை உருவாக்க தொடங்கிட்டோம் அப்படின்னு சூசகமா சொல்லியிருக்காரு. சிஎஸ்கே அணியோட அடுத்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஏராளமான மாற்றங்கள் செய்யப்படணும். குறிப்பா கேப்டன் தோனி ஓய்வு அறிவிச்சு சிஎஸ்கே அணியோட சிஇஓவா உட்கார வைக்கப்படணும் அப்படிங்கறது தான் ரசிகர்களோட எதிர்பார்ப்பா இருக்கு. சிஎஸ்கே அணியோட கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் தலைமையில இளம் வீரர்களான ஆயுஷ் மாத்ரே, உர்வில் பட்டேல், சிவம் துபே, டெவால்ட் பிரவீஸ் இவங்க எல்லாரையும் வச்சு பேட்டிங் வரிசையை உருவாக்கணும். தோனியோட நம்பர் 7 இடத்துல ஜடேஜாவையும் அவருக்கு முன்னாடி வெஸ்ட் இண்டீஸ் அதிரடி வீரர்கள் மாதிரியான ஒரு பினிஷரை கொண்டு வரணும். அப்படி இல்லை அப்படின்னா நியூசிலாந்து அணிக்காக விளையாடிட்டு வரக்கூடிய கிளவுன் பிலிப்ஸை கொண்டு வர்றது சிஎஸ்கே அணிக்கு தரமான முடிவா அமையும். ஏன்னா அனுபவம் வாய்ந்த அவரால இளம் வீரர்களை கையாள முடியும். பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் நூர் அகமது, ஜடேஜா, பதிரானா, அன்சுல் கம்போஜ், எல்லிஸ், கலீல் அகமது இவங்களை வச்சுக்கிட்டே கட்டமைக்க முடியும். இதனால அஸ்வின், விஜய் சங்கர், ராகுல் திரிபாட்டி, தீபக் ஹூடா, சாம் கரன் மாதிரியானவங்களை விடுவித்து தேவையான மாற்று வீரர்களை கண்டறியணும். இந்த சீசன்ல இளம் வீரர்களை கொண்டு வந்தது மாதிரி அடுத்த சீசன்லயும் சில தரமான இளம் வீரர்களை கண்டறியறது ரொம்பவே முக்கியம். இதனால ஸ்கவுட்டிங் குழுவோட பரிந்துரைய பயிற்சியாளர் பிளம்மிங் கூடுதல் முக்கியத்துவத்தோட அணுகணும். இந்த சீசன்ல BCCI batting அப்புறம் பவுலிங் இந்த ரெண்டுக்கும் இடையிலான இடைவெளியை குறைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தார் ரோடு பிட்சாவும் எங்கேயுமே அமைக்கப்படல. மொத்தமா ஸ்பின் ட்ராக்காவும் எங்கேயும் இல்லை. இதனால எந்த சூழல்லையும் சிறப்பா விளையாடக்கூடிய வீரர்களை சிஎஸ்கே அணி கண்டுபிடிச்சா மட்டுமே 6வது கோப்பையை வெல்ல முடியும் அப்படின்னு பார்க்கப்படுது.